நம சிவாய. வாழ்க வளமுடன். எல்லோரும் நலமாக இருக்கிறீங்களா? பார்த்துட்டிங்கன்னா நம்ம முதல் பதிவில் இந்த மூணு சக்கரை விழிப்பை பார்த்தோம். இந்த பதிவில் நம்ம அதே போல் ஒரு சின்ன விஷயம் ரெண்டு பார்ப்போம். ஆற்றலை அதிகரிக்கிறதும் நம்ம என்ன சக்கரை விழிப்பு அடைய வைக்கிறதும் பார்ப்போம். நம சிவாய. நமக்கு இது ஒரு முத்திரை பார்த்துக்கோங்க. இன்னொரு முத்திரை நான் கொடுக்குறேன். இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டில் வந்து சுழற்சி இப்படி பண்ணி இங்கே பாருங்க, இந்த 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 நம்மளோட தொண்டை இருக்குது பாருங்க. இந்த கை வந்து கோபுரம் மாதிரி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது. இது வந்து சாமி கும்பிட்றது இப்படி உள்ள ஒரு காற்று, அதுக்காக தான் இந்த சுழற்சி இப்படி பண்ணி இதை இப்படி வைத்து ஒரு பூ போல ஒரு தாம் மொட்டு போல நம்ம வைத்து இதை வந்து நம்ம இங்கு வைக்கணும். இந்த விசுத்தியில பார்த்துக்கோங்க, வச்சு நம்மளோட கை வந்து நம்ம உடம்ப தொட்டிருக்கணும். எல்லா பகுதியும் நல்லா அழுத்தி கண்ணை மூடி, நல்லா கண்ணை மூடி நம்மளோட கவனம் வந்து இங்கே வந்துடணும். அதாவது இந்த சிந்தனை இங்கே வி விங்கிற வடிவத்தில் இங்கே வந்துடணும். இதே போல் ஒரு நீங்கள் ஒரு பத்து நிமிடமோ கால் மணி நேரமோ இருந்தால் உங்களுக்கு இங்கே இருக்க வாதம் பித்தம் கவம் எல்லாம் சரியாக்கி உங்களுக்கு இங்கே ஒரு ஆற்றல் உருவாகும், நல்ல ஆற்றல் உருவாகும். அதை எடுத்து அப்படியே நேர்கோட்டில் என்ன பண்ணணும், அநாகதம் சென்டரில் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், இதை வந்து பின் முதுகு ரெண்டு சைடும், பின்னாடி முதுகு நம்ம சோல்டருக்கு பின் சைடு ஒரு சக்கரம் இருக்கும், அந்த சக்கரத்துக்கு ரெண்டையுமே வி மாதிரி கொண்டுட்டு போயிட்டு ரிட்டன் இங்கே கொண்டுட்டு வந்து திருப்பி இந்த நேர்கோட்டில் நமக்கு ஓடணும். மூணுல இந்த மூணு சக்கரத்தில் ஓடணும். இங்கே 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 நிறுத்தணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே போல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் நீங்கள் நிறையா விஷயத்துல இருந்து இந்த நிலையிலேருந்து அடுத்த நிலைக்கு வர்றதுக்கு உங்களுக்கு ஒரு முத்திரை. நம சிவாய. இன்னொரு முத்திரை, இது முத்திரையாகவும் பார்ப்போம். சிலருக்கு வந்து உள்ளுக்குள்ளே போய் அதை பண்ண முடியாது, அதனால இதை நம்ம முத்திரையாவோ பார்ப்போம். சரிங்களா? நீங்கள் இதை போல ஒரு படம் புள்ளி வரையணும், பார்த்துக்கோங்க. நான் காட்டினது போல் சுழற்சி சுழற்சி சுழற்சி, மேல் சுழற்சி கீழ் சுழற்சி. இதை வரையும் போகும்போது உங்களுக்கு உள்ள இருக்க சில சக்கரம் வெளிப்படையும். இதை பண்ணுங்க, பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த நிலையை நீங்க கடக்க கடக்க தான் நீங்க வாயு சக்கரத்தை தேட முடியாது. சிலருக்கு பாருங்க, இந்த வழியாகவும் கொடுத்துருக்கேன், இதை வரைதல் வழியாகவும் கொடுத்துருக்கேன். இதை விட்டுட்டால் அதை பயன்படுத்திக்கலாம். இது நமக்கு ஒன்றும் சரியா வரலையே அப்படின்னா இது இப்போ வரைதல் வந்து சரியா அந்த இடத்துக்கு போயிடும். நீங்க அதை வரைஞ்சாலே அது ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துக்கு போயிடும். இதே போல் அடுத்த பதிவில் உங்களுக்கு சில விஷயம் பார்க்கலாம். நிறைய விஷயம் நம்ம வந்து அடுத்தடுத்து பார்க்கலாம். நம்ம சிவாய். வாழ்க வளமுடன்.